அதிமுகவின் சார்பாக போட்டியிடும் வேட்பாளருடைய பட்டியல். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக விருப்ப மனு தாக்கல் என்பது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது கடந்த முறையை விட இந்த முறை அதிமுகவின் சார்பாக போட்டியிடுவதற்கு அதிகப்படியானவர்கள் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் எடப்பாடி பழனிசாமி எங்கள் தொகுதியில் தான் போட்டியிட வேண்டும் என நிறைய உறுப்பினர்கள் அவர்களும் விருப்ப மனு வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் நேற்று தினம் விருப்ப மனு வாங்கி வாங்கிய முக்கியமான தலைவர்கள் பற்றின ஒரு தகவல் என்பது தற்சமயம் இணையதளங்களிலே வெளியாகி இருக்கிறது. அதன்படி எந்தெந்த தொகுதியில் யார் யார் விருப்ப மனு வாங்கியிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜபாளையம் தொகுதி ராஜபாளையம் தொகுதியிலே போட்டியிட அதிமுகவின் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் கௌதமி விருப்ப மனு வாங்கியிருக்கிறாராம். செஞ்சி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட விழுப்புரம் பாசறை மாவட்ட செயலாளர் ஜெயப்பிரகாஷ் விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். அதிமுக மாதவரம் கிழக்கு பகுதி செயலாளர் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் எம் கண்ண கண்ணதாசன் மாதவரம் தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட கவுன்சிலர் ஜனார்த்தனன் விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். அதிமுக மாணவரணி சிவகங்கை மாவட்ட தலைவர் முத்துக்குமார் நாகராஜன் பரமக்குடி தொகுதியில் போட்டியிட விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். பரமக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட அதிமுக அம்மா பேரவை துணைச் செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ சதன் பிரபாகரன் விருப்ப மனு வழங்கியிருக்கிறார். வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில் இளைஞர் இளம்பெண்கள் பாசறையின் மாநில செயலாளர் doctor V P P Paramasivam விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். வேடசந்தூர் தொகுதியில் முன்னாள் எம்எல்ஏ பழனிசாமி, குஜிலியம்பாறை ஒன்றிய செயலாளர் மலர்வண்ணன், மலர்வணி மாநில பொருளாளர் கோகுல் கௌதம் விருப்ப மனு கொடுத்திருக்காங்க. பட்டுக்கோட்டை தொகுதியில் போட்டியிட மாவட்ட மாணவரணி செயலாளர் வேம்பை ஆர் கண்ணன் விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். தஞ்சாவூர் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் we Thiagarajan Tiruvallur சட்டமன்ற தொகுதியில் விருப்ப மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட அதிமுக முன்னாள் நகர்மன்ற தலைவர் எஸ் ஆர் ஜவஹர் பாபு விருப்ப மனு கொடுத்திருக்கிறார். அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் தற்போது இணையதளங்களிலே வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவின் சார்பாக போட்டியிடக்கூடிய முக்கியமான நபர்கள் இன்னும் நிறைய நபர்கள் நாங்களும் போட்டியிடுகிறோம் அப்படின்னு சொல்லி அவர்களும் விருப்ப மனு கொடுத்திருப்பதாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய திட்டத்தை கையிலே வைத்திருக்கிறார். அதாவது எழுபத்தைந்து உறுப்பினர்கள் எழுபத்தைந்து நபர்களுக்கு தனக்கு தெரிந்த அதிமுகவிற்கு விசுவாசமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எழுபத்தைந்து நபர்களுக்கு வாய்ப்புகள் என்பது கொடுக்க இருக்கிறார். அந்த நபர்கள் புதித புதிய நபர்களாக இருந்தாலும் சரி, அடிமட்ட தொண்டனாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வாய்ப்புகளை கொடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராகி இருக்கிறாராம். அது மட்டுமல்லாமல் நூத்தி ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் அதிமுக போட்டியிட வேண்டும் என்பது அதிமுகவுடைய இலக்காக இருக்கிறது. அதிலும் கூட்டணி கட்சிகளை பொறுத்து தொகுதிகள் கொஞ்சம் சற்று மாறுபடுவதற்கு கூட வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களை பதிவு நண்பா. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.